அனைவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய பொன்னமராவதி வர்த்தகர் கழகம் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைத்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு முழுக்க முழுக்க செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகளுடைய ஆதரவோடு தான் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது மாநில அளவில் பொன்னமராவதி சங்கம் என்பது ஒரு டாப் டென்ல ஒரு அஞ்சு இடத்துல நம்ம சங்கம் இருக்கு. இது வந்து செயற்குழு கூட்டம், மாநில செயற்குழு கூட்டம் மகாபலிபுரத்தில் நடக்கும். நான்கு மாதத்துக்கு ஒருக்கா நடக்கும். நான் போயிட்டு வருவேன். மாநில இணைச்செயலாளருங்கிற முறையில் போயிட்டு வருவேன். அங்கேயே வந்து விக்ரமராஜா சொல்லுவார், ஒரே யூனிஃபார்ம், கிட்டத்தட்ட இரநூத்தம்பது முந்நூறு பேர் குற்றாலத்துக்கு குற்றாலத்துக்கு நாலு பஸ்ஸில் கூட்டி போகிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாடுகளையுமே பெருமையாக சொல்லுவார். நம்ம கட்டடம் கட்டினது எல்லாமே சொல்லுவார். தேனப்பன் சொன்ன மாதிரி பத்து பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் நம்ம பொறுப்புக்கு வந்தோம். வந்து செயற்குழு மட்டும் குற்றாலத்துக்கு குற்றாலத்துக்கு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக போயிட்டு வந்தோம்.
என்ன சொல்றாரோ அதை செஞ்சிருவாரு, அதுல மாற்று கருத்தே இல்லை. அது ரெண்டாவது, நேர்மையான கருத்து யாரு சொன்னாலும், நீங்க சொன்னாலும் சரி, அவங்க எதிரி சொன்னாலும் சரி, நேர்மையான கருத்தை அதை நிறைவேற்றுறதுல அவர் வந்து தயங்கவே மாட்டாரு. அது வந்து அந்த அந்த சொன்ன கோரிக்கையை பின்வைக்கவே மாட்டாரு. அவர் வந்து என்ன பல பல காரியங்களை செய்து இந்த சேமிப்பு திட்டம்லாம் நம்ம தேவர் மாப்பிள்ளை நல்லா செஞ்சாங்க, ராமசாமி செஞ்சாங்க. அவங்க ஒரு காலகட்டத்தில் முடியலைங்கிற போது அவரே முன்னெடுத்து இன்னைக்கு இந்த ஃபண்டை உருவாக்கி இருக்கிறது அவர் தான். அவர் தான் உருவாக்கி நம்மளை எல்லாரும் கூட்டியாக வந்திருக்காரு. யார்ட்டையும் போய் அவர் கேட்கல, சீட்டை அவரே நடத்தி நம்ம ஒத்துழைப்போடு நடத்தியிருக்காரு. இருந்தாலும் கூட அவருடைய ஒரு உழைப்பு, அவருடைய ஒரு ஆர்வம், அதெல்லாம் நம்ம யாருக்குமே வராது. என்னை பொறுத்தவரையில் அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருந்து அவர் வந்து ஆண்டவன் அவருக்கு நல்ல ஆயுசை கொடுத்து அவர் இன்னும் மேன்மேலும் வளர வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.